ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இந்த தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க வேலை வாய்ப்பு செய்திகளை தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களோடைய அறிவிப்பை குறித்து ஒரு சில மா முக்கியமான தகவல்கள் நமக்கு வந்திருக்குங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் கண்டக்டர் ஏஇஜே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்பலாம் அப்படின்ட்டு ஒரு சில அறிவிப்புகள் வந்திருக்கு தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டர் ஏஇஜே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இப்படி பணியிடங்களை உடனடியாக நிரப்புறத்துக்கு உண்டான ஒரு புதிய அரசாணையை கொண்டு வந்துட்டாங்க இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் புதிய புதிய காலி பணியிடங்கள் அறிவிப்பு நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்குங்க சட்ட மூணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை இவ்வளோ பேர் எடுக்கலாம் அப்படின்ட்டு சில முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போக்குவரத்து கழகங்களில் புதிய காலி பணியிடங்கள் நிச்சயமாக தோற்றுவிக்கப்படும் சோ அப்படி பாக்குறப்ப எவ்வளவு காலி பணியிடங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்கள் டிரைவர் கண்டெக்டர் இந்த மாதிரி பணியிடங்களே வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே ஏழாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா தான் தகவல் வந்திருக்கு அது மட்டுமே கிடையாது டிரைவர் கம் கண்டக்டர் வந்து அது ஒரு எட்டாயிரம் பேர் எடுத்துக்கலாம் சோ அப்படியும் இப்போ வந்து தகவல் வந்திருக்கு சோ இந்த டைம்ல நீங்க என்னென்ன விதிமுறை விழிமுறை விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகாமையில இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி என்னென்ன விதிமுறைகள் இருக்கோ சோ உங்களால டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் மற்றும் கொள்ளணுங்க லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் உங்களால போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ண முடியும் அப்படின்ற விதிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் சோ அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அடுகிய டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டெக்டர் லைசன்ஸை நீங்க பெற்று வைத்துக் கொள்ளுங்கள் இது ரொம்ப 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 உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க அது மட்டுமே இல்லை இந்த இரண்டு லைசன்ஸுமே வைத்து வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களால் எஸ்சிடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் உங்களால் ஜாயின் பண்ண முடியும் ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய அப்டேட்டுகள் எல்லாமே தற்சமயம் இருக்கு ஸோ இது குறித்து அடுத்தடுத்த தகவல்கள் நீங்கள் உடனே உடன் பெற்றுக்கொள்ளணும் அப்படி நம்முடைய பண்ணி வச்சுக்கோங்க நம்முடைய சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்